அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, பழையாறு பிரிட்ஜு மேலே கட்டிக்கிட்டு இருக்கிற பாலத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே இங்கே மூணு பாலங்கள் வந்து புதிய பாலங்கள் கட்டப்பட்டிருக்கு. அது இல்லாமல் இப்போது ரயில் வண்டிகள் எல்லாமே அந்த பழைய பாலத்தில் தான் வந்து பயணத்தை மேற்கொள்ளுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு லைன் வந்து அப் அண்ட் டவுன் லைன், அதுக்காக பாலங்கள் கட்டியிருக்காங்க. ஆனால் ஒரு லைன் பார்த்தீங்க அப்படின்னா சண்டிங் பர்பஸுக்காக கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் மிச்சம் மூணு லைனில் மூணு பாலங்களில் ஒன்று அப் அண்ட் டவுன் லைனாக கொடுத்தாலும் ஒன்று வந்து பைபாஸ் லைனுக்கு டெடிக்கேட்டடாக வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கிரேன்லாம் நிற்கிற இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா டெடிக்கேட்டடாக திருவனந்தபுரம் நோக்கி போகிற, அதாவது நாகர்கோவில் ஜங்ஷனை ஸ்கிப் பண்ணிவிட்டு நாகர்கோவில் பைபாஸ் லைன் வழியாக போகிறதுக்கான இந்த பாலம் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த பழைய பாலம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பழமை வாய்ந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் இதை வந்து கட்டி முடித்து இந்த ஃபஸ்ட்டு ரன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ இப்போ இருக்கிற வண்டிகள் இப்போ இருக்கிற வேகத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இந்த பாலம் ஸ்ட்ராங்காக இல்லை. ஏற்கனவே நம்மளுடைய லாஸ்ட் அப்டேட்டில் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம், நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோடைய பில்லர்களை வந்து கூடுதலாக காங்கிரீட் அமைச்சு ஸ்ட்ராங்கான முறையில் வலுப்படுத்தினாங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராக் இருக்கிற கிரீடரையும் வந்து இப்போ வந்து மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பழையாறு பாலத்தை இந்த பழைய பாலத்தை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணுற பணிகள் வந்து இப்போ போய்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்காக தான் இந்த ட்ராக் லைன் அமைக்காமல் இருந்தாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி சென்னை இடையே வந்து டபுள் ட்ராக் இருந்தாலும் இந்த Nagercoil junction பழையாறு பிரிட்ஜுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சிங்கிள் லைனுக்கு மாறி போகும். அந்த சிங்கிள் லைன் மாறும்போது பார்த்திங்கன்னா பழையாரோட பழைய பாலத்து மேலே தான் பயண ரயில்கள் வந்து போயிட்டுருக்கும். ஸோ இப்போ இதை வந்து இந்த பழைய பாலத்தை வந்து வலுப்படுத்திகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்மளுடைய டப்ளிங் அப்டேட் அப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு பாலங்கள், அதாவது அப் அண்ட் டவுன் லைனுக்கு கொடுத்தது போக மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு பாலம் வந்து பைபாஸ் லைன் போக இந்த பழைய பாலம் வந்து பயன்பாட்டில் இருக்காது அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பழைய பாலத்தையே வலுப்படுத்தி இதை தான் அப்லைனுக்காக அவங்க கொடுக்க இருக்கிறாங்க. பின்னால் பார்த்தீங்க அப்படி இனி வரும் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த டபுள் ட்ராக் வந்து இப்படி நான் அதை வரைபடமாக காமிக்கிறேன். அதாவது ரெண்டு ட்ராக்கும் இந்த பக்கம் திருநெல்வேலி கன்னியாகுமரி வந்து டவுன் லைனாக போகிறது. அப்படியே இங்கே போனோடனே ஒரு you turn மாதிரி ஆகி you turn மாதிரி அந்த அமைப்பில் திருவனந்தபுரம் நோக்கி போகும்போது இங்கே டவுன் லைன் அப்படிங்கிறது அங்கே அப் லைன் ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு இந்த ஒரு டைமண்ட் கிராஸ் வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. இதில் நிறையா தொழில்நுட்பங்கள், நிறையா சுவிட்ச் லைன்கள், நிறையா கேபின்கள்லாம் அமைக்க வேண்டியது இருக்குது. அதனால் இந்த பணிகள் வந்து இவ்வளவு தாமதமாக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட நம்ம இது ஒரு நாலு வருஷமாக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாலு வருஷத்தில் இந்த ஒரு சின்ன சின்ன வேலைகள் தான் நடைபெற்று வருது. இருந்தாலும் இந்த பணிகள் வந்து ரொம்ப நாள் கிடப்பில் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரியான பணிகள் வந்து நடைபெற்று தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழையாறு இந்த பாலத்தை வந்து வலுப்படுத்தி முடிச்சுட்டு முடித்த பிறகு நிச்சயமாக இந்த சுவிட்ச் லைனை மாற்றி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த இப்போ நாகர்கோவில் ஜங்ஷனுக்குள்ளே போகிறோம். அடுத்த அப்டேட்டில் நாகர்கோவிலோட ஜங்ஷன் நாலு மற்றும் அஞ்சாவது பிளாட்ஃபார்ம், அதை தொடர்ந்து கனெக்டிங் பணிகளை பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.